அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து ஜீவ காருண்யத்தினுடைய மற்ற கோணங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் வந்து ஜீவகாருண்யம் அப்படின்னா என்ன? பிற உயிர்களுக்கு உதவி செய்யணும், அன்னதானம் பண்ணணும், தான தர்மங்கள் பண்ணணும், பிற உயிரை தன் உயிர் போல கருதி உதவி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? பட் இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம நிறைய பேர் யோசிக்க மறந்துடுறோம். நமக்குள்ளே இருக்கக்கூடியதும் ஒரு ஜீவன் தான். அந்த ஜீவனுக்கும் நாம் கருணையாக இருக்கணும் இல்லையா? இதை நிறைய பேர் மறந்துடுறோம். மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறது கரெக்டு, ஆனால் அந்த மற்றவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானம், தர்மம், அந்த உதவி முழுமையான பலனை உங்களுக்கு தரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு நீங்கள் கருணையாக இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் நான் வந்து என்னோடய குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டேன், அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தேன், ஆனால் என்ன நான் பார்த்துக்க தவறிட்டேன், அதனால் என் உடல்நிலை இப்படி ஆயிடுச்சு, இன்னைக்கு அவங்கெல்லாம் என்னை பார்த்துக்காம போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஜீவகாருண்யமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கா? அந்த ஜீவனுக்கு உங்களுடைய உடல் பொருத்தப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஜீவனுக்கு நீங்கள் கருணையாக இருக்கீங்களா? நிறைய பேர் ஒரு தியாக மனப்பான்மையில் அவங்கள பார்த்துக்க மாட்டாங்க, மற்றவங்கள பார்த்துக்குவாங்க. தியாகம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் அழிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்காக செய்யறது, அவங்களுடைய ஆன்மாவை கொன்னுட்டு சில விஷயங்கள் செய்யறது, பிடிக்காத விஷயங்கள் செய்யறது, இதெல்லாம் நிறைய பேர் பார்க்குறோம். இதை வந்து அவங்க எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, ஒன்று ஊர் உலகத்துக்காக, சொசைட்டிக்காக செய்வாங்க. சொசைட்டிக்காக பயந்து செய்யலாம், இல்லை சொசைட்டியில் நம்ம எல்லாரும் பெருமையாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலாம், இல்லை தன்னையே தான் நேசிக்கிறது, தனக்கே நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிறது என்னமோ செய்யக்கூடாத ஒரு விஷயம் மாதிரி நினைப்பாங்க. நம்ம ஃபேமிலிலேயே நிறைய பேர் நம்ம இப்படி பார்த்துருப்போம். எனக்குன்னா நான் சமைக்க மாட்டேன்ப்பா, மற்றவங்களுக்குன்னா நல்லா சமைச்சு தருவேன், நல்லா பண்ணுவேன், எனக்குன்னா நான் பண்ணிக்க மாட்டேன். அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் பெரும்பாலும் அப்பாக்களெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவர் மற்றவங்களுக்குன்னா எடுத்து கொடுப்பாரு, ஒய்ஃபுக்கு குழந்தைக்குன்னா எடுத்து கொடுப்பாரு, அவருக்குன்னா அவர் ட்ரெஸ்ஸே எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம்ல. இது ஜீவகாருண்யம் கிடையாது. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு நாமளே கருணையாக இருக்கிறதுனா அது சுயநலமாக ஆகாதா அப்படின்னு கேட்பீங்க. அது அப்படி கிடையாது. சுயநலம் அப்படிங்கிறது வேற. சுயநலம்னா நான் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறது சுயநலம். இந்த உலகத்தில் எல்லாமே என்னை சுற்றி தான் நடக்கணும், எனக்காக தான் நடக்கணும், நான் தான் இங்கே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறது சுயநலம். அது வேற. நாம் இங்கே பேசிகிட்டு இருக்கிறது ஜீவ காருண்யம், அதாவது செல்ஃப் லவ், செல்ஃப் கேர். இதுக்கும் சுயநலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அடுத்த வாட்டி உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய மனசாட்சி உள்ளேருந்து ஒரு விஷயத்தை இதை பண்ணு, இது நல்லா இருக்கு, இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுதுன்னா அதை காது கொடுத்து கேட்டு உங்களுக்குன்னு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த விஷயங்களை, நல்ல விஷயங்களை தயவு செஞ்சு செய்யுங்க. தியாகம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் உங்களுடைய ஜீவனை நீங்களே கொன்னுக்காதீங்க. அதுவும் ஜீவகாருண்யம் அல்ல.
இப்போது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன் புரியறதுக்காக. இப்போது குடும்பங்களுக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் வர்றது ரொம்ப காமன் இல்லையா? அப்போது என்ன ஆகுது, நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு உறவு ஒரு சண்டைனால பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு வச்சுப்போமே. நாளைக்கு அந்த உறவு வந்து அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை வச்சுப்போமா. அப்போது நம்மளுக்கு மனசாட்சி சொல்லும், ஃபோன் பண்ணி விசாரி, அவங்கள கேளு, அந்த உயிர் கஷ்டப்படுதே, ஒரு காலத்தில் நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக எவ்வளோ நல்லா ஒத்துமையாக இருந்தீங்க, ஃபோன் பண்ணி கேளு, ஒரு நாலு வார்த்தை பேசுன்னு உங்களுடைய மனசாட்சி உள்ளேருந்து அந்த ஜீவன் வந்து சொல்லும். ஆனால் நம்மளுடைய ஈகோ என்ன பண்ணும், சாச்சா அவங்ககிட்டலாம் நீ பேசாத, அவன் எப்படியெல்லாம் உன்னை திட்டினா உன்னை கொஞ்சம் கூட ரோஷம் இல்லை, அவனுக்கெல்லாம் கால் பண்ணி பேசாத, ஈகோ வந்து நம்மளை தடுக்கும். அப்போது இதுவும் வந்து ஒரு விதத்தில் நீங்கள் உங்களுடைய ஜீவனுக்கு காருண்யமாக இல்லைன்னு தான் அர்த்தம். ஆன்மா வந்து எப்பவுமே தூய்மையானதுங்க. அதுக்கு வந்து பொறாமையோ வெறுப்போ போட்டியோ இதெல்லாம் தெரியவே தெரியாது. அதற்கு தெரிந்ததெல்லாம் வெறும் அன்பு மட்டும்தான். ஆனால் இந்த ஆணவம், ஈகோ அப்படிங்கிற அந்த விஷயத்தினால நம்ம மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம நம்மளுடைய ஜீவனை நாமே கொன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த மனசாட்சி நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன் என்ன சொல்லுதுங்கிறத கவனிச்சு உங்கள் ஈகோவை அடியோடு அழிச்சு அந்த விஷயத்த செய்யணும். இதுதான் முக்கியமான ஜீவகாருண்யம். இந்த ஜீவகாருண்யத்தை இந்த கோணத்தில் பார்க்கறதுக்கு எனக்கு உணர்த்தியது என்னுடைய சகோதரி தான். அவங்களும் இதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்காம நீங்கள் என்னதான் வெளியில் போய் மற்றவங்களுக்கு உணவு கொடுத்து தான தர்மங்கள் பண்ணாலும் அது உங்களுக்கு முழுமையான பலனை தராது. ஏன்னா தன்னைத்தானே நேசிக்க தெரியாத ஒரு மனிதனுக்கு மற்றவர்களை எப்படி நேசிக்க தெரியும்? ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தன்னையே நேசிக்க தெரியல, அவரையே அவர் ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேங்கிறாரு, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறாரு, ஒழுங்கா உடற்பயிற்சி பண்ண மாட்டேங்கிறாரு, ஒழுங்கா தூங்க மாட்டேங்கிறாரு, அவரையே அவருக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அவரால் இன்னொரு ஆன்மாவை நேசிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? என்னதான் அவர் போய் தான தர்மம் பண்ணாலும் ஒரு பேச்சுக்கு சும்மா பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக பண்ணலாமே ஒழிய, கர்மா கரையுதுன்னு சொல்றாங்களா அதுக்காக செய்வோம் அப்படின்னு செய்வாரே தவிர அது ஒரு முழு ஆனந்தத்தோட ஒரு முழு அஃபெக்ஷன் அண்ட் லவ்வோட அவர் செய்ய மாட்டார். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து தொடங்குது? உங்களுடைய ஜீவனை முதல்ல நீங்க நேசிக்க தொடங்கணும். உங்களுடைய ஜீவனுக்கு என்ன பிடிக்குதோ, எது உங்க ஜீவனுக்கு சம்மதிக்குதோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யணும். சில இடங்கள்ல நம்மளோட ஈகோ நம்மள சில விஷயங்களை செய்யாம தடுக்கும். அப்போ அந்த ஈகோவை மீறி நம்மளுடைய மனசாட்சி, நம்மளுடைய ஜீவன் என்ன சொல்லுதோ அந்த சரியான விஷயத்த செஞ்சு நம்மளுடைய ஜீவனை நம்ம ஹாப்பியா வச்சுக்கணும். அப்போ இதுதான் உண்மையான ஜீவகாருண்யம். அப்போ நீங்க அகத்துல உங்க மனசுக்குள்ள உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு காருண்யம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வெளியில செய்யக்கூடிய ஜீவகாருண்யமும் முழுமையடையும். இன்ஃபேக்ட் வெளியில ஏன் நம்ம ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் சொல்றோம்னா, வெளியில புறத்துல ஒரு விஷயத்த செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது அகத்துலயும் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வெளியில நீங்க என்ன பண்றீங்க, பூஜை புனஸ்காரம் செய்றீங்க, கோயிலுக்கு போறீங்க, சாமி கும்பிடுறீங்க இல்லையா?
அப்போ அகத்துல அதே வந்து பிரதிபலிச்சு நம்மளுக்கு மன அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு பேராற்றல் கிட்ட சரணடைஞ்ச ஒரு திருப்தி ஏற்படுதா? அப்போ புறத்துல ஒரு ஜீவகாருண்யம்னு ஒரு விஷயம் தான தர்மம்னு செய்யும் பொழுது அதே காருண்ய குணம் நம்மளுடைய ஜீவனுக்கும் அது உள்ளு உள்ளுக்குள்ள ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் வெளியில அதை பண்ண சொல்றது. ஆனா உள்ளுக்குள்ள கொஞ்சம் கூட செல்ஃப் லவ் இல்லாம தன்னுடைய ஆன்மாவை கொன்னு தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செஞ்சு தன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை செஞ்சு ஜீவனை கொன்னுட்டு வெளியில போய் நம்ம என்னதான் அன்னதானம் செஞ்சாலும் கோயில் குளம் சுத்தினாலும் அது நம்மளுக்கு பயனளிக்க போறதில்லை. அதனால இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த டாபிக் எதனால வந்தது அப்படின்னா, வள்ளல் பெருமானை பின்பற்றக்கூடிய நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறத நான் பார்க்குறேன். என்னுடைய வீடியோஸ் கீழேயும் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அதில் மற்ற சமயத்தினர் இல்லை ஒரு சைவ சமயம், ஒரு சிவபெருமானை வழிபடுறாங்க, இல்லை ஒரு உண்மையான ஆன்மீகவாதி இன்னொரு ஒரு மனிதரை வந்து தாழ்த்தி பேச மாட்டாங்க. அந்தந்த ஆன்மாவை அப்படி அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் ஒரு சிறந்த ஆன்மீகவாதியினுடைய ஒரு பர்சனாலிட்டி, சரிங்களா? ஒரு உண்மையாகவே நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன், நீங்கள் ஒரு ஹைலி இவால்வ்டு பீயிங் அப்படின்னா, ஒரு ஆன்மா இருக்கிறாரு, அவர் சித்தர்களை வழிபடுறாரு. உடனே வந்து ஆ அவங்கெல்லாம் மாயா சித்தர்கள், கடின சித்தர்கள், அவங்களெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாதுன்னு எங்கள் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் கமெண்ட்ஸ் பார்க்குறேன். சன்மார்க்கம் என்றால் என்ன? அனைவருமே சமம்னு பார்க்கறது. ஒன்றுமே புரியாமல் கடவுள் பக்தியே ஒருவனுக்கு இல்லைனாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பு காட்டணும். அவங்க வேற மதத்தினராக இருந்தாலும் அன்பு காட்டணும். அந்த ஆன்மாவுக்கு அதுதாங்க புரியுது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த ஆன்மா வேற சக்கரத்துல இயங்கிட்டு இருக்குது, அதுக்கு என்ன புரியுதோ அதை தானே அது வழிபட முடியும். நீங்க சன்மார்க்கத்துக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு வள்ளல் பெருமானுடைய கொள்கைகள் புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த ஆன்மாக்கும் புரியும் நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? இது ஒரு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி கிடையாதே, இல்லையா? அப்ப ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன? ஒரு ஒரு உயிரும் வேற, அது அதனுடைய அனுபவம் வேற, கர்மா வேற, புரிதல் வேற, அதனுடைய ஆன்மீக வளர்ச்சியின் பாதை வேற. வேற வேற நாட்டில் பிறக்குது, வேற வேற குடும்பங்கள்ல பிறக்குது, வேற வேற சூழ்நிலைகள்ல பிறக்குதுங்க. அப்போ நீங்க இதை புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதுவும் ஜீவகாருண்யம். அப்போ நான் பின்பற்றக்கூடிய சன்மார்க்கமோ அல்லது சைவ சமயமோ அல்ல என் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதுதான் சிறந்தது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? மற்றவங்க வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற விஷயம் சிறப்பு சிறப்பு வாய்ந்தது கிடையாதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதுவுமே ஜீவகாருண்யத்திற்கு எதிரானது தான். அது ஜீவகாருண்யமே கிடையாது, அது அதுவாகவே இருக்கிறது. ஒருத்தர் இருக்காரு, அவர் மூலாதாரத்தில் இயங்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறப்போ அவருக்கு விநாயகரை தான் பிடிக்கும், அவருக்கு சி சிறு தெய்வங்களை தான் பிடிக்கும், குலதெய்வ கோயிலுக்கு தான் போவார். அவரை நீங்கள் தவறு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு உண்மையான சன்மார்க்கியாக இருக்க முடியாது, உண்மையான ஆன்மீகவாதியாக இருக்க முடியாது. அதனால் கமெண்ட்ஸில் கூட இதை பண்ணாதீங்க, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நாம் ஒன்றும் பெரிய ஞானிகள் கிடையாது. அதனால் எந்த ஒரு உயிரையுமே சொல்கிறேன், இல்லை எனக்கு கடவுள் பக்தியே இல்லைங்க, நான் வந்து நார்த்திகவாதி அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரா, அவர்கிட்ட நீங்கள் அன்பு தான் காட்டணுமே தவிர எப்படி இவர் நார்த்திகவாதியாக இருக்கலாம், எப்படி கடவுள் இல்லைன்னு இவர் சொல்லலாம் அப்படிங்கிற கோபமோ ஆதங்கமோ உங்களுக்குள்ளே வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா நீங்கள் பயங்கரமான ஒரு ஜட்ஜ்மெண்டல் பர்சன் தான் அர்த்தம். நீங்கள் ஒரு ஆன்மீகவாதினே உங்களை சொல்லிக்க முடியாது. இப்போ ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்தந்த உயிரை அந் அது அதுவாகவே பார்க்கறது. அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்காங்களோ, எந்த நம்பிக்கை அவங்க பின்பற்றி வாழ்கிறாங்களோ அப்படியே விட்டுருங்க. அந்த ஆன்மாவுக்கான நேரம் வரும்பொழுது அந்த ஆன்மா மாறிக்கும். சுத்த சன்மார்க்க நெறியை பின்பற்றுபவராக இருந்தாலும் சரி, இல்லை சைவ சமயத்தினராக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, வள்ளல் பெருமான் மட்டும்தான் வந்து ஒளி உடல் அ அணிஞ்சிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆண்டாளும் அடைஞ்சிருக்காங்க, ஔவை பிராட்டியாரும் அடைஞ்சிருக்காங்க. அப்போ என்ன, அவங்கெல்லாம் உண்மையான ஆன்மீகவாதி கிடையாதா? அவங்கெல்லாம் இறைவனை உணரவில்லையா சொல்லுங்க? அதனால நமக்கு தெரிந்த ஒருவரை மட்டுமே வைத்துக்கொண்டு அவர்தான், அவர் மட்டும்தான் சிறந்தவர், அவர் சிறந்தவர் தான், ஆனால் அவர் மட்டும்தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்வது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்மளுக்கு இன்னும் ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வரலை அப்படிங்கிறத தான் குறிக்குது. அப்போது ஸ்பிரிச்சுவலி மெச்சூர்டாக இருக்க ஒரு பர்சன், உண்மையாகவே ஆன்மீக பாதையில் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபர், இல்லை உயர்ந்த பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்றுமே இன்னொரு ஒரு உயிரை பார்த்து அவர்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி பார்த்த பார்த்து எப்பவுமே ஏளனம் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் இதுவும் ஜீவகாருண்யம். அந்தந்த உயிரை அந்தந்த ஸ்டேஜ்லேயே பாருங்க, அப்படியே ஏற்றுக்கோங்க. அந்த காலத்தில் குருகுல கல்வி இருந்தது. குருகுல கல்வியில் உங்களுக்கு சக்கரங்கள் பற்றி கற்று தருவாங்க, ஆன்மாவினுடைய தன்மை, முக்தி அடையிறதுக்கான வழிகள், ஜீவாத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் யோகா, இது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ அதை முழுமையுமாக அழிச்சிட்டு நம்ம படிக்கிற ஒன்றுத்துக்குமே உதவாத இந்த ஆங்கிலேயர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த எஜுகேஷன் சிஸ்டமை தான் நம்ம ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் நம்மளுடைய உண்மையான தன்மை என்ன, நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறதையே நம்ம இழந்துட்டோம். அதனால் முதல்ல வந்து சக்கரங்கள்னா என்ன, அது நம்ம உடம்புல என்ன பண்ணுது அப்படிங்கிறது தெரியணும்ல. தெரிஞ்சாதானே ஓஹோ நான் மூலாதாரத்தில் இயங்குறேன், நான் சுவாதிஷ்டான சக்கரத்தில் இயங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு மனிதனுக்கு தெரியும். இப்போது உலகத்தில் வந்து அமைதி இல்லாததுக்கும் இதான் காரணம். அதனால ஒரு ஃபேமிலி இருக்குது, இல்லை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் சண்டைகள் வரதான் செய்யும். ஏன்னா அவங்க வேற வேற சக்கர சக்கராஸ்லேருந்து இயங்கிட்டு இருப்பாங்க. அதே போல் ஒரு மூலாதாரத்தில் இயங்குற ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஜீவகாருண்யம் அப்புறம் ச சுத்த சன்மார்க்கம் இப்படிலாம் பேசுனீங்கன்னா அவருக்கு புரியாது. ஏன்னா அவர் மூலாதார சக்கரத்தில் தான் இருக்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன முக்கியமாக தெரியும்? உணவு, உடை, இனப்பெருக்கம், ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதை மட்டும்தான் பிரதானமாக வச்சு அந்த உயிர் வாழும். அந்த உயிர்கிட்ட போய் நீங்கள் மற்றவங்களுக்கு போய் சேவை செய்யுங்க, ஜீவகாருண்யம் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த உயிரால் அதை பண்ண முடியாதுங்க. இது எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து எறும்பு ஒன்று நடந்து போயிட்டுருக்கு. அந்த எறும்பு கிட்ட போய் நீங்கள் ஆங்கிலம் கற்றுத்தர முடியுமா? எறும்பு கிட்ட போய் நீங்கள் இங்கிலீஷில் பேச முடியுமா? அதுக்கிட்ட போய் நீங்கள் ஏபிசி சொல்லித்தர முடியுமா? நடக்காத ஒரு காரியம். அதே போல் மூலாதாரத்தில் இயங்குறவர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஜீவகாருண்யமாக இரு அப்படிலாம் சொன்னீங்கன்னா புரியாது. சுவாதிஷ்டானத்தில் இருக்கவங்க போய் நீங்கள் சொன்னீங்கன்னா புரியாது. அனாகத லெவலுக்கு வந்தவங்களுக்கு தான் ஓரளவுக்கு சரி மற்றவங்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் வரும். தன்னை மீறி பிறரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அனாகத சக்கரத்துக்கு அந்த அவேர்னஸ், அந்த விழிப்புணர்வு நிலை வந்து அனாகத சக்கரத்துக்கு, அதாவது நம்ம ஹார்ட் சக்கரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு உயர்ந்தாதான் அந்த நினைப்பே வரும். அப்போ இந்த புரிதல் எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுதுல்ல. நிறைய பேருக்கு கோபம் வரும், ச்சே ஏன் என்னுடைய அப்பா இப்படி இருக்காங்க, ஏன் என்னுடைய மனைவியோ கணவனோ இல்லை குழந்தையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ அக்கா தங்கச்சியோ ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் புரிஞ்சுக்க மாட்டுறாங்க, ஏன் பிறருக்கு சேவை செய்யணும்? ஏன்னா அவங்க அந்த சக்கரத்துல இயங்கிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து இந்த புரிதல் மனிதர்களுக்கு வரணும். இந்த உலகத்திலேயே வந்து மனித பிறவி வந்து ஏன் உன்னதமான பிறவினா, விழிப்புணர்வோடு வாழக்கூடிய ஒரு தன்மை வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. வேற எந்த உயிரினத்துக்குமே அது கிடையாது. இப்போ உங்களுக்கு சக்கரங்கள்னா என்னன்னு தெரியணும். அப்பதான் வந்து ஒரு மனிதனால விழிப்புணர்வா கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்க முடியும். ஓஹோ, நான் வந்து மூலாதார சக்கரத்துல இயங்கி கொண்டிருக்கிறேன், நான் இன்னும் அடுத்த சக்கரத்துக்கு வரல, நான் இல்லை நான் சுவாதிஷ்டானத்துல இயங்கிட்டு இருக்கேன், அதனால தான் நான் சுயநலமா இருக்கிறேன், நான் அநாகதத்துல இயங்கிட்டு இருக்கிறேன், அதனாலதான் எனக்கு இமோஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமா வருது, அன்பு அன்பு நிறைய காட்டணும்னு தோணுது அப்படின்னு ஒரு விழிப்புணர்வா யாரால வாழ முடியும்? மனுஷனால மட்டும்தான் வாழ முடியும். அப்ப இந்த சக்கராஸ்ல டிஃப்ரென்ஸ் இருக்கு, நிறைய விதத்துல நம்ம மாறுபட்டிருக்கோம் ஒருவருக்கொருவர். அப்போ நாம இருக்கிற மாதிரி இன்னொருத்தர் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது சாத்தியம் கிடையாது. அது ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டியும் காட்டாது. ஸோ நம்ம முக்கியமாக பார்த்தது இந்த பதிவில் ரெண்டு விஷயம். ஜீவ காருண்யம் என்றால் பிற உயிர்களுக்கு செய்வதோடு மட்டுமல்லாமல் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவை ஆஹ் அமைதிப்படுத்துவது, மகிழ்ச்சிப்படுத்துவதும் தான் ஜீவகாருண்யம். நமக்குள் இருக்கக்கூடிய ஜீவனை கொன்று, அந்த மனசாட்சியை கொன்று அதற்கு எதிராக செய்வது ஜீவகாருண்யம் அல்ல. ஒன்று, இதுக்கு முக்கியமான காரணம் ஈகோன்னு நம்ம பார்த்தோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த உயிரை அந்தந்த நிலையில் அப்படியே ஏற்றுக்கொள்வது, அவர்களை உயர்வாகவோ தாழ்வாகவோ பேசாமல் அவங்க எந்த நிலையில இருக்காங்களோ அந்த நிலையிலேயே அவங்கள பார்த்து ஏத்துக்கிறது. இது இரண்டாவது நம்ம பார்த்தோம். இது இரண்டுமே ஜீவகாருண்யத்துக்குள்ளதான் அடங்கும். இதை நம்ம செய்யாம என்னதான் நீங்க தான தர்மம் அன்னதானம்லாம் பண்ணாலும் அது உங்களுக்கு முழுமையான பலனை தராது.
பிடிக்காத ஒரு விஷயத்த செய்ய சொல்லி இன்னொரு ஒரு உயிரை நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த படிக்க சொல்கிறது, சே பைலட் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அந்த ஆசையை வந்து நிறைவேற்றாமல் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு கோர்ஸை வந்து படிக்க வைக்கிறது, இதுவும் ஜீவகாருண்யம் கிடையாது. அந்த ஜீவன் அந்த ஆசை நிறைவேற்றுறதுக்கு தான் இந்த பிறவி எடுத்திருக்கு. அதனுடைய கர்மாவை கழிப்பதற்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கே தவிர நம்மளுடைய ஆசைகள் நம்மளுடைய கண்ட்ரோலை வச்சு அந்த ஆன்மாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அந்த கண்ட்ரோல்குள்ளே போகாதீங்க. அதனுடைய ஆசையை நிராசையை ஆக்காதீங்க. அது ஜீவகாருண்யம் கிடையாது. நாமளும் மற்றவங்கள ஃபோர்ஸ் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வைக்கக்கூடாது. மற்றவங்களுடைய ஃபோர்ஸ்னால நம்மளும் நம்மளுடைய ஆன்மாவுக்கு எதிரான விஷயங்களை செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து சேவை செய்யணும், ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் உங்கள் ஃபேமிலியில் வந்து அது வந்து சேவை செய்யணும், அதில் பணம் சம்பாதிக்க முடியாது, அப்போது பணம் அதிகமாக சம்பாதிக்கிற ஒரு வேலைக்கு போ அப்படின்னு புஷ் பண்ணாங்கன்னா அப்போ அவங்க ஜீவகாருண்யமாக இல்லைன்னு தான் அர்த்தம். வெளியில் போய் அன்னதானம் பண்ணுறது மட்டும் ஜீவகாருண்யம் கிடையாது. அவங்களுடைய ஃப்ரீ வில்லை நீங்கள் தடுக்கக்கூடாது. ஒருத்தரோட ஃப்ரீ will எப்படி அவங்கள கூட்டிகிட்டு போகுதோ அப்படின்னு நீங்கள் விட்டுடணும். இன்னொருத்தருடைய சுய விருப்பத்தில் சுதந்திரத்தில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஜீவகாருண்யத்தையே ஃபாலோ பண்ணலன்னு அர்த்தம். அது நீங்கள் கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். கைடன்ஸ் கொடுக்கலாம், சஜஷன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் முடிவெடுக்க வேண்டியது அவங்களுடைய கையில் தான் இருக்குது. அவங்க தான் முடிவு எடுக்கணும். உயர்நிலை விழிப்புணர்வில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களே நம்மளை போல மனிதர்களுடைய சுய விருப்பத்தில் தலையிடுறது கிடையாது. அதுதான் வந்து இயற்கையின் விதி. இறைவனை தலையிட முடியாது. அப்படி இறைவன் நம்மளோட சுய விருப்பத்தில் தலையிட்டு இருந்தாருன்னா நம்ம மனுஷ பிறவி எடுத்திருக்க மாட்டோம். கடவுள் நம்மளை எந்நேரம் அவர் கூடவே தான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு இல்லையா? அப்போ இறைவனே வந்து ஆன்மாக்களினுடைய சுய விருப்பத்தில் தலையிடாத பொழுது சாதாரணமாக மனிதனாக இருக்கக்கூடிய நாம பிற உயிர்களுடைய சுய விருப்பத்தில் தலையிடக்கூடாது. அவங்களுடைய சுய விருப்பத்தை நம்மளுடைய சுயநலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது, மேனிப்புலேட் பண்ணுறது, அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி செய்ய விடாமல் பண்ணுறது, பிடிச்ச விஷயத்த செய்ய விடாமல் தடுக்கிறது, முடக்கிறது, அது ஜீவகாருண்யமே கிடையாது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.